Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மேசைகளில் இருந்து நிர்வாகம் செய்யாமல் மக்களின் காலடிக்கு சென்று சேவை செய்யவே நான் என்றும் விரும்புகின்றேன் என மட்டக்களப்பு மாவட்ட செயலாளரும் மாவட்ட அரசாங்க அதிபருமாகிய திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்தினை செயல்படுத்தல் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடமையாற்றும் அரசு திணைக்களங்களின் உயர் அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் செயலமர்வு இன்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. சுற்றாடல், சமூக மற்றும் ஒழுக்க நெறிமுறைகள் அணுகல் ஊடாக விரைவான மாற்றப்பட்ட செயன்முறை ஒன்றின் மூலம் மேம்பட்ட சமூகம் ஒன்றினை உருவாக்கும் எதிர்பார்ப்புடன் கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டம் கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மேற்படி கருத்திட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தெளிவுபடுத்தல் கூட்டமே ஜனாதிபதி செயலகத்தின் உயர் அதிகாரிகளின் பங்களிப்புடன் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலாளரும் மாவட்ட அரசாங்க அதிபருமாகிய திருமதி ஜஸ்டினா முரளிதரன் அவர்களின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்பாளர் ஏ கவிதா தலைமையில் மட்டக்களப்பு ஒல்லாந்தர் கோட்டையில் அமைந்துள்ள பழைய மாவட்ட செயலகத்தில் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் தேசிய கலாசார மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் தேசிய திட்டமாகிய இத்திட்டத்தின் அரச உயர் அதிகாரிகளை தெளிவுபடுத்த குறித்த விசேட செயலமர்வில் மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர்களான திருமதி சுதர்சினி ஸ்ரீகாந்த், திருமதி நவரூப ரஞ்சினி முகுந்தன், உதவி மாவட்ட செயலாளர் ஜி பிரணவன் உள்ளிட்ட மாவட்ட செயலக உயர் அதிகாரிகள், கல்வி, சுகாதாரம், விவசாயம், உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்களங்களினதும் உயரதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஞாபகம் வைத்துக் கொண்டு முதலாவது நோக்கங்களாக உத்வேகம், வழிகாட்டுதல் மற்றும் மாற்றத்திற்கான மாற்றத்திற்கான அவசியத்தை வலியுறுத்துவதன் மூலம் இந்த நான்கு விஷயங்களையும் போக்கஸ் பண்ணுவதன் மூலமாக நேர்மறை எண்ணங்களை எங்க சர்வீஸ்ல கொண்டு வர்றதுக்கான நோக்கம் தான் இது. சரியா? அதனால இது ஒரு புது புது புதிய விடயங்கள் இல்லை. இந்த மூணு பில்லர்ஸையும் நாங்க எங்களை சாதாரண சொத்துக்களை தரப்படுத்தப்பட்ட நிலைக்கு உயர்த்துவதன் மூலம் மேம்படுத்துதல், standardized level, quality of life மாதிரி கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு ethical and environmental approaches to re-establish Sri Lanka as developed. நாட்டிற்குள் முயற்சிகளை எளிதாக்குதல் மற்றும் ஒருங்கிணைத்தல். ஏற்கனவே நாங்க கழிச்சதுதான் எளிதாக்குதல், ஒருங்கிணைத்தல்.
அடுத்தது ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்லக்குள்ள ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குற ஆர்கனைசேஷன் ஸ்ரீலங்கன் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன். அதில் அவங்க ஐஎஸ்ஓ கொடுக்குறாங்க, எஸ்எல்எஸ், அடுத்தது ஜிஎம்பி என்று சொல்லி பார்க்கலாம். அடுத்தது வந்து என்வாயன்மெண்ட்டை பொறுத்தவரையில் அது எப்படி, அதில் இண்டிகேட்டர்ஸ் என்ன, பொலித்தீன்.
ப்ரொபோசல்ஸும் நோட்டட். நாங்கள் வந்து எங்களை அடுத்த மேடைகளுக்கு நாங்கள் கொண்டு போவோம். ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இதில் ஒரு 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 clarification, doing business, land issues, நீங்கள் உங்களோட டிஸ்கஷன் பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போகலாம். அதில் நீங்கள் எப்படி இன்னும் எஃபிஷியண்டாக லேண்ட் பிரச்சனைகளை தீர்க்கலாம். அஹ் சிலது எங்களுக்கு மெஷர் பண்ண முடியும், சில ப்ராஜெக்ட்ஸ் அவுட்கம்ஸ் மெஷர் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கெல்லாம் அஹ், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு தளத்தை ஆரம் ஆரம்பிச்சு கொடுத்தாலும் மெயினாக ஸ்மைலிங் பீப்புள், அதுதான் எங்களோட ம், நோக்கம், உட்கருத்து. இதில் வந்து மெஷர் பண்ணுறோமா, ஒரு ஒரு சப்ஜெக்டாக நாங்கள் செய்ய போகிறோமா அல்லது இதை ஒரு அஹ், பொறுப்பாக எடுத்து செய்ய போகிறோமாங்கிறது தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறது. இதை எப்படி நாங்கள் கொண்டு போக போகிறோம், அங்கன கரப்ஷன் நடக்குதா, அங்கன இது சரியாக நடக்கப்படுதாங்கிறதுக்கு எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ஸ் எங்களுக்கு ஃபுல் உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க என்ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, அவங்க எங்களுக்கு ரிப்போர்ட் பேக் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட் பேக்குக்கு தேவையான நீங்கள் சொன்ன அந்த கீ மைல்ஸ்டோன்ஸ், மெஷர்மெண்ட்ஸ், அதை நாங்கள் திருப்பி அஹ், இன்னும் வரும் காலங்களை கொடுத்தாலும் இதை ஓவரால் அவுட்கம் பேஸ் வந்து மக்கள்கிட்ட மக்கள் நிம்மதியாக இருக்கணும், மக்கள் ஸ்மைலாக பண்ணணும், மக்கள் ஒரு ஹாப்பி லைஃப், குவாலிட்டி லைஃப்க்கு போகணுங்கிறது தான் ஓவரால் ஐடியாவாக இருக்கும். இந்த எல்லா கமெண்ட்ஸுக்கும் மிக நன்றிகள்.
கேட்ட கேள்விகள் கேட்டிருந்தேன். அந்த ரெண்டு விஷயம், சில ப்ராக்டிக்கல் விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து லேண்ட் ரெஜிஸ்ட்ரியை பற்றி அங்கே எங்களுடைய அரசாங்க அதிபர்கள் மகாநாட்டிலும் சொல்லப்பட்டது. நான் டிஎஸ்மார் எல்லாம் எவ்வளோ எழுதி எழுதி அனுப்பினாலும் கெதி எங்களுக்கு அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் வரதில்லை என்றால், அப்போ அந்தந்த மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு ஆஃபீஸரை கூப்பிட்டு விட்டேங்க. அவர் சொன்னால் எங்களுக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட விடயங்கள் இருக்குது, அப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ நான் நினைக்கிறேன் அந்த டிஜிட்டலைசேஷன்ன்றது வர்ற நேரம் அந்த வேலையை கொஞ்சம் வேகமாக நடைபெறும் என்று நினைக்கிறேன். மற்ற அந்த லோ சட்டங்களை பற்றி சொல்கிற நேரத்தில் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இப்போ அண்மையில் நடந்த அந்த கிளீன் ஸ்ரீலங்கா மீட்டிங்கில் ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் பேசும்போது சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வகுத்த சட்டங்கள் தான் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் அவங்க அங்கே போய் எத்தனையோ மாற்றங்களை சட்டத்தில் சேர்த்தாங்க. நாங்கள் இன்னும் அந்த பழைய சட்டத்தோடயே இருக்கிறோம். உதாரணமாக காணி சீர்திருத்த சட்டமோ காணி அதிகார சட்டங்கள் கூட பழசாம் எழுபதாம் ஆண்டுக்கு முற்பட்டதாகவே இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுகள் ஒன்றும் மாற்றி அமைக்கவில்லை என்று சொல்லி ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு வீடை கொடுத்துட்டா அவர் எழும்ப மாட்டார். நாங்கள் அப்புறம் எழும்ப சொல்ல இல்லை, அவரே வழக்கு போடுவார், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டு அறுபத்தாறுக்குள்ள அவர் வழக்கு போட்டாருன்னா அப்படி இருக்க எங்களோட சட்டத்திலையும் சில ஓட்டைகள் இருக்கு. அப்போ அதுகளை இப்போ நாங்கள் சரிப்படுத்த அப்படியான விஷயங்கள் நிறைய அவர் சொன்னார். அப்போ அதுவும் நாங்கள் செயல்படுத்த வேணும் சட்டத்திலையும். பட் இது வந்து ஒரு கவிதா ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிற விஷயத்த சரியாக செய்ய போகிறோம், அவ்வளோதான். அதுக்கே காசு வேணும், அதுக்கே ஒரு பெரிய வேலை, இது கஷ்டம் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலையில் எங்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை நாங்கள் சரியாக செய்யணும். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், இப்போ எத்தனை பேருக்கு மறந்து போச்சு எட்டரைக்கு தானே ஆஃபீஸுக்கு வரணும். அப்போ நான் வந்த நாள்லேருந்து சொல்கிறேன், எட்டரைக்கு வாங்க, எட்டரைக்கு. அப்போ நான் அசியூம் பண்ண போகிறேன் எட்டரைக்குன்னொன்னே எனக்கு கால் எடுத்து சொன்னேன், எட்டரைக்கு போய் அவங்களுக்கு குழப்பாங்க நீங்கள் கச்சேரியில், நான் முதல் முதல்ல அசியூம் பண்ண வாரேன், ஏன் போகிறீங்க எட்டரைக்கு, கொஞ்சம் பிந்தி போங்கன்னு. அதேமாதிரி இந்த வருஷம் தோன்ற நேரமும் நியூ இயர் ப்ரோக்ராம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொன்ன நேரம் இந்த ஆஃபீஸில் ஒன்பது மணி பத்து மணின்றாங்க. நான் யோசிச்சேன், முதல் நாள் லேட்டாக வந்தால் இப்போ வழமையாக சொல்லுவாங்க வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் லேட்டாக வருவீங்கன்னு. நல்ல காலம் ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து எட்டரைக்கு அந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஸ்பீச்னு சொன்னாங்க. அப்போ நான் எங்களை ஏஓ பார்த்து கேட்டேன், பார்த்தீங்களா நான் சொல்கிறது தான் அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ எனக்கு இது வந்து இந்த கரும்பு தின்னா கைக்குழி வேணுமான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் என்னத்தை வந்த நாள்லேருந்து சொன்னோம் அதுதான் இன்றைக்கி கொள்கை திட்டமாக வந்திருக்கு. இது செய்கிறது கஷ்டமே இல்லை, இருக்கிறத சரியாக நாங்கள் கடைப்பிடிக்கணும், அதை ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். சில பிள்ளையாத விஷயங்களை ஏன் எப்படி செய்யுங்கனாக்கா அதுதான் எங்களோட ப்ராக்டிஸ்ன்றது. அந்த அந்த விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு அதை விட ஒரு விஷயத்தை கேட்டால் எழுதிட்டோம் கொழும்புக்கு, அவ்வளோதான் ஆன்சர். அது எத்தனையாம் ஆண்டு எழுதினா இத்தனை மாதத்துக்கு முன்னே பார்க்குறதே இல்லை. ஆனால் இப்போ டிஜிட்டலைசேஷன் இப்போ எங்களுக்கு சர்க்குலர்ஸே வந்திருக்குது, இமெயிலில் வேலை செய்ய. இப்போ நான் வந்து சீஃப் மாநசபையில் ஒர்க் பண்ணிட்டு சீஃபுக்கு ஒரு கடிதம் எழுதுறேன்னா எழுதி போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்புவேன் வாட்ஸ்அப்பில். கடிதத்தை போஸ்ட் பண்ணுவேன், கடிதம் அவருக்கு போய் கிடைக்கும் போது அவர் பார்த்து ரிப்ளை அடித்து வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டுருவார். அந் அவ்வளோ குயிக்காக ஒர்க் பண்ண வேணும். அப்படியான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா செய்ய போகிறோம். எங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் சில ஆஃபீஸர்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க பாராட்டக்கூடிய விதத்தில், சிலர் அதை பற்றி அவ்வளோ அக்கறை இல்லை. இப்போ எங்களோட ஆஃபீஸில் ஒரு ஆள் அஞ்சு வருஷத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா ஏழு தொடக்கம் இருபது வருஷம் வரைக்கும் இருக்கிறாங்க. ஏன் யாருமே யோசிக்கல, நான் வந்து தானே சொல்கிறேன் அந்த மாதிரி இருக்கும் எனக்கு, ஏன் இவர் இருபது வருஷம் அந்த விஷயமே இல்லாமல் போயிடும் ஒரே இடத்துல இருந்து இருந்து. அப்போ நாங்கள் எப்படி சின்ன சின்ன பெருசாக யோசிக்க தேவையில்லை, சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் திருத்தி கொண்டு வந்தாலும் மற்ற மக்கள் சேவை. நான் எனக்கு பொதுவாக டேபிள்லேருந்து ஒர்க் பண்ணுறதை விட இறங்கி போய் மக்களுக்கு வேலை செய்ய தான் விருப்பம். நாங்கள் ஒன்று செய்தோன்னு சிரிக்கிற எங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும், அவங்க வேறு ஒன்றும் எங்களுக்கு திருப்பி தர தேவையில்லை. அப்போ இது அந்த ஸ்மைலிங் ஃபேஸ்ன்றதை பற்றி சொல்லிக்க கூட எனக்கு மிகவும் சந்தோஷம். மக்கள் வந்து ஒன்று தெரிவிக்க அலக்களிக்காமல் சில பேர் வருவாங்க என்னட்ட, நான் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் ஒரே அலக்களிக்கிற அவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, முடியுதில்லை. ஆனால் எந்த டிஎஸ் நான் பாராட்டுவேன், நான் கால் பண்ணி சொல்கிறேன்னா உடனே ஆள் என்னட்ட அனுப்புங்கன்னா அதை அட்டன் பண்ணுறாங்க. ஒரு வேளை ஆஃபீஸில் இருக்கிறாங்களோ தெரியாது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரு மக்கள் அலக்களிக்கப்படாமல் இருக்க வேணும். வாராக்கள் எல்லாம் சரியாக அட்டன் பண்ணுறோம். முந்தியெல்லாம் திங்கட்கிழமை மட்டும்தான் பப்ளிக் வரலாம்னா நான் கிழமை முழுக்கத்தான் பார்க்குறேன் பப்ளிக்கை, இந்த நாள் தான் பார்க்கலாம், உள்ளுக்கு விடாதீங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், எல்லாரையும் கூப்பிட்டு அப்ப அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக சிறப்பாக சர்வீஸை கெட்டியம் இந்த நோக்கத்தை அடையலாம்னு நிற்கிறேன். ப்ராஜெக்ட்ஸை பற்றி சொல்கிறேன்னா, என்ஜிஓஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸ் நான் அங்கேயும் கதைச்சிட்டு வந்தேன். ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வராங்க, கூட சாஃப்ட் கார்னர் அட்வொகசி ஒர்க் ஷாப். ஆனால் காசை பார்த்தா பெருந்தொகையாக கிடக்கு. இப்போ நான் அவங்கள்ட்ட சொல்கிறது, இது ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு செலவழியுங்களேன். எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் நடந்தால் கண்ணால் பார்க்கணும், ஓ இப்படி நடந்திருக்கு. நாங்கள் இது ஒன்றும் இல்லை, ட்ரைனிங் ட்ரைனிங் ட்ரைனிங்காக வச்சுட்டு போகிறாங்க, கடைசியாக ஒன்றும் இல்லை. அப்போ அந்த இதில் கூட நாங்கள் கேட்க அவங்க சொன்னாங்க, இனி என்ன ப்ராஜெக்ட் இருந்தாலும் க்ளீன் ஸ்ரீலங்கா செக்ரட்டேரியட்டில் போய் அப்ரூவல் எடுத்துட்டு வாங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எந்த ப்ராஜெக்ட்லையும். அப்போ அவங்க அங்கே போய் தெரியும், பெரும் காசு தானே. இப்போ எங்கள் அநேகமாக அவங்க கொண்டு வர திட்டமெல்லாம் ஏற்கனவே எங்களை அரசாங்கத்தில் இருக்குது, எங்களுக்கு அதுக்குன்னு ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் நீங்கள் செய்தால் எங்கட ஆட்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி. அப்போ அப்படியான இதுகளையும் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருங்க. என்னத்தையும் நாங்கள் இருக்கிற சட்ட திட்டத்துக்கு திருப்பி சரியாக செய்ய வழிகிட்டோம்னாலே முக்கால்வாசி வந்துடும் எங்களுக்கு. அதோட இவங்க கொடுக்குற சர்க்குலர்ஸ் அதுகளின் படியும் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்யணும்.
உருவாக்கியனம்.
வைக்க வேணும். வச்சா அதை அதில் நடக்கிற ஃபோட்டோகிராஃப்ஸ், அந்த அட்டண்டன்ஸ், இதுகளை எவிடன்ஸாக நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் அங்கே அனுப்புகிறோம். இருபத்தஞ்சாம் தேதி அவர்களுக்கு இது தொடர்பாக தெரிய வரும். எனக்கு அந்த பெரிய செக்டர்ஸ் இருக்குது, ஹெல்த், எஜுகேஷன், அவங்க எல்லாம் விரைவாக செய்ய வேணும். உங்களுக்கு கீழே அடுத்த லெவலில் யார் இருக்கிறாங்களோ அவங்க போய் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி குரூப்பாக கூப்பிட்டு.
இம்ப்ளிமெண்டேஷன் மெக்கானிசம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா நான் மேடம் மூலமா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்னும் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ள நாங்கள் ஸ்டெப் அந்த மூணு பில்லர்ஸ், அதுக்கு பிறகு இம்ப்ளிமெண்டேஷன் மெக்கானிசம், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த பிஹேவியர் சேஞ்சஸ். அப்ப
ආයතනයට ගිහිලා තමන්ට සාධාරණ ඉටු කරගත රාජ්‍ය ආයතනයකට ගිහිල්ලා ඒ කාර්යයට සාධාරණයක් ඉටු කරගත හැකි වෙයි කියලා විශ්වාසයක්. මං හිතන්නේ එහෙම විශ්වාසයක් තිබෙනවා නම් අඳුරන කෙනෙක් ඉන්නවා, දන්න කෙනෙක් ඉන්නවා. ඒකෙන් කියන්නේ මොකක්ද? සබඳතාවයක් නැතුව, දන්න කෙනෙක් නැතුව පුරවැසියෙක් ලෙස තමන්ට ගිහිල්ලා මේ කාර්යය ඉටු කර ගැනීම.
இந்த வீடியோ நான் அந்த ஸ்பீச்ல அடிக்கடி இந்த national negative impression about public service பத்தி அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு. அவர் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு. நாங்க எப்படி இதை பாசிட்டிவா மாத்திக்க போறோம்னு சொல்லி அரசு சேவைகளை பெற்றுக்கொள்றதுக்கு பொதுமக்கள் வாரதுக்கு முன்னுக்கு டிவிஷனல் செக்ரட்டரியில ஈவன் ஈவன் நான் கூட ஏதாவது எங்க அக்கா மாதிரி டீச்சர்ஸா இருக்கிறாங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்கோ ப்ரொவின்ஷியல் மினிஸ்ட்ரிக்கோ போகிற போது அவங்க என்னட்ட தான் கேட்பாங்க, ஐயோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போக பயம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த அந்த நாள் அவங்களுக்கு ஒரு நல்ல நாளா இருக்காது. ஏன்னா அவங்க கொஞ்சம் சிங்களமும் முடியாது. அப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப என்னன்னு கேட்கிற போது நான் கஷ்டப்படணும் என்ன நெட்வொர்க்கை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க பிஸியா இருப்பாங்க. அப்ப அதைத்தான் இவர் சொல்றாரு, இந்த காலகட்டத்துல இப்ப நாங்க இருக்கிற ஒரு அரச சேவை எப்படிப்பட்டதுன்னா, அரச சேவை நிலங்களுக்கு போற போது அதுக்கு முன்னுக்கு அங்க வேலை செய்ய உயர் அதிகாரியில இருந்து கீழ்மட்ட அதிகாரி வரைக்கும் யாராவது ஒரு ஆள் தெரியுமா? ஈவன் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போறதா இருந்தாலும் கியூல நிக்கிறதா இருந்தாலும் கியூல நிக்கிறதுக்கே ஒரு ஆள் தேவை. அப்படி ஒரு சுச்சுவேஷன் தானே இருக்குது. அத மிகவும் வருத்தது. அவரோட முகத்தை பார்த்தாலே தெரியும் அவர் வந்து ஒரு எளிமையானவர் தானே. அவர் சொல்ற போது நான் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா இல்ல, ஜனாதிபதி செயலகத்துல இருக்கிற ஒரு அரசாங்க உத்தியோகத்தரா இல்ல, நான் பயனாளி சைட்ல இருந்து எத்தனையோ தடவை நான் நார்மலா பா இந்த பதவியை பாவிக்க மாட்டேன். அப்ப என் நண்பர்கள் எனக்கு உதவி செய்வாங்க, நண்பர்கள் நான் வச்சிருப்பேன். ஆனா அப்ப எனக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் உண்டு. நாங்க ஏன்னா அந்த ஒரு பீரியட்ல ஜனாதிபதி ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு ஆள் அப்படிங்கிற ட்ரெஷரியில வேலை செய்யற ஒரு ஆளுங்கிறத நாங்க வந்து பெருசா ஏனோ தெரியல எங்க பிளட்லயே நாங்க அதை பாவிச்சுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த நான் ஒரு பயணியா பயனாளியா போய் ஒரு மாதிரி கூனி குறுகி நிற்பேன், ஒரு அரச இதுல இப்படி நடக்குதா அப்படின்ட்டு. அப்ப அதை வந்து நாங்க தவிர்த்துக்கணுங்கிறத வந்து இவர் எல்லா மேடைகளிலும் மிக மிக பாவப்பட்ட மக்களோட பாவப்பட்ட நிலைய எதனால சொல்றாரு. அத அதுக்கு கட்டாயமா இனி வரும் ஸ்பீச்ல வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு நாங்க வந்து திருத்திக்கிறதுக்கு நாங்க எல்லாருமே ஒன்றிணைவோம். Be a partner for the best real smile of the people. Thank you so much.
Clean Sri Lanka செயல் திட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்டத்திலே வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கு வேண்டிய தெளிவூட்டல் பயிற்சி வகுப்பானது இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி செயலகத்தின் பணிப்பாளர் செல்வி கவிதா ஊடாக நடைபெற்றது. ஏற்கனவே எங்களுக்கும் அரசாங்க அதிபர்களுக்கு ஜனாதிபதி அவர்களின் அழைப்பின் பேரிலே கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டு இந்த நாட்டினை வளமிக்க ஒரு நாட்டாக மாற்றுவதற்கு மூன்று விடயங்களை செயல்படுத்தப் போவதாக அவர் கூறியிருந்தார். முதலாவது வந்து வறுமை ஒழிப்பு, இரண்டாவது டிஜிட்டலைசேஷன், மூன்றாவது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற இந்த கருத்திட்டத்தை செயற்படுத்துவதாக. உங்களுடைய புதிய வருடத்திலும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் பேசும்பொழுது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பற்றியே எங்களுக்கு ஜனவரி முதலாம் தேதி பேசினார். எங்களுடைய சத்திய பிரமாணமும் அதை அடிப்படையாக கொண்டே அமைந்திருந்தது. தற்பொழுது கிளீன் ஸ்ரீலங்கா செக்ரட்டேரியட் என்று ஒரு நிறுவனமானது அமைக்கப்பட்டுள்ளது. அதன் கீழாகவே இந்த செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்பட்டால் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கும் குப்பைகளை அகற்றுவது மட்டுமன்றி அரசாங்க சேவையில் உள்ள களைகளையும் நாங்கள் அகற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்கள் நெறிமுறைகள் பின்பற்றப்பட்டு போகாத நிலையில்தான் இப்படியான ஒரு திட்டம் வருகிறது. நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்ட சட்டத்திட்டங்களை முதலிலே சரியாக செய்ய வேண்டும். மக்கள் முகத்திலே நாங்கள் மகிழ்ச்சியை காண வேண்டும். அதாவது செழிப்புமிக்க நாடு, வளமான வாழ்க்கை என்பது எங்களுடைய மக்களுக்கு தேவையாக இருக்கிறது. எனவே மக்கள் ஒரு திருப்திகரமான சேவையை பெறுவதை நோக்காக கொண்டே இந்த செயல் திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
ஆனது ரெண்டு வகையிலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து பொதுமக்களுடைய செயல்முறை ஊடாக, மற்றது அரசாங்க பொறிமுறையின் ஊடாக. பொதுமக்களுடைய செயல்முறை எங்கே ஆரம்பமாகின்றது என்று சொன்னால், கிராம சபாக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவின் ஊடாகவும் அந்த பூ பூகோளவியல் ரீதியாக அது பிரிக்கப்பட்டு கிராம சபைகள் உருவாக்கப்படும். அங்குதான் மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான திட்டங்களை அங்கே அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். அது எங்களை நோக்கி வரும். அரசாங்கத்திலும் கூட அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு ஊடாக சபைகள் அமைக்கப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் கொண்டு வரப்படும். பொதுமக்கள் வந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வகுத்து இனி சொல்ல வேண்டும். இவ்வளவு நாளும் மேலே இருந்துதான் அவர்களுக்கு திட்டங்கள் போனது. அவர்கள் எதிர்பார்க்காத திட்டங்கள் சில சிலது எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டு போனால் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சில திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அதாவது முக்கியமாக அவர்கள் கொண்டு வருவதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், பயிற்சி வகுப்புகள் பயிற்சி வகுப்புகள் என்று கொண்டு வருவார். ஆனால் பெருந்தொகையான நிதியை அதுக்கு போட்டுக்கொண்டு வருகிறார்கள். அப்போ நான் வந்த காலத்திலேருந்து அப்படியான திட்டங்களை அனுமதிக்காமல் இருக்கிறேன். ஏன்னா பொதுமக்களுடைய தேவைகள் அநேகமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சில கிராமங்கள் இருக்கு குடிநீர் வசதியே இல்லை, சில கிராமங்கள் இருக்கு மின்சார வசதியே இல்லை. அப்படியானதுக்கான திட்டங்கள் தான் வரணும். அப்போ அது எங்கே இருந்து வரும்? மக்கள்கிட்ட இருந்து தான் வரும். இங்கே திட்டங்களை ஆயத்தப்படுத்தி வாரவங்க போய் மக்களை சந்தித்து திட்டங்களை ஆயத்தப்படுத்துவதில்லை. எனவே மக்கள் சபைகள் அமைக்கப்படும் போது கிராம மட்டங்களில் அவர்கள் தங்களுக்கான திட்டங்களை, கோரிக்கைகளை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்தின் மூலம் சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்லை, இந்த ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள் சகல அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பான தெளிவூட்டல் வழங்கப்பட வேண்டும். நாங்கள் அவற்றை வழங்கிவிட்டு அதற்கான எங்களுடைய ப்ரோக்ரஸை நாங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கிறது. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதிக்குள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள சகல அரசாங்க உத்தியோகத்தர்களும், உதாரணமாக சொல்லப்போனால் இன்று யார் பயிற்சி வகுப்புக்கு வந்தார்களோ அவர்கள் தங்களுக்கு கீழே கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி அளிக்க வேணும். அந்த மாதிரி பயிற்சி அளித்து சகல உத்தியோகத்தர்களும் இருபத்தஞ்சாம் தேதிக்குள், ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பான தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே சில இடங்களிலே அரிசியானது அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்படும் விலைக்கு அதிகமாக விற்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இவர்கள் உங்களுடைய உத்தியோகத்தரினால் இப்பொழுது பரிசீலனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் நிச்சயமாக அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே பொங்கல் வர இருக்கிறது. அதற்கு முன்பதாகவே நீங்கள் சரியான அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விலைக்கு இந்த அரிசிகளை விற்பனை செய்யும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.